Praise the Lord. இன்னைக்கு எல்லாருக்கும் ஒரு அழகான செய்தியை உங்கள் மத்தியிலே கொடுக்கும்படியாக தேவன் பாராட்டின இந்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். இன்றைக்கும் நாம் வேதத்திலிருந்து ஒரு சில விஷயங்களை நாம் தியானிக்கலாம். முதலாவதாக நம்முடைய வாழ்க்கையில நமக்கு வேண்டிய சமாதானத்தை எல்லா மனிதர்களுக்கும் பெற்றுக்கொள்ள வேண்டும். நிறைய உறவுகளுக்கு நாம் என்ன பண்ணணும்? முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இந்த முக்கியத்துவம் கொடுக்காத பட்சத்தில் நம்முடைய வாழ்க்கையில நாம் பெற்றுக்கொள்ள வேண்டிய அநேக சமாதானத்தை இழந்து போகிறோம். எனவே யாராக இருந்தாலும் நாம் உறவுகளை மதிக்கிறவர்களாய், நல்ல ஒரு பண்புள்ளவர்களாய் நாம் உலகத்திலே வாழும் பொழுது கர்த்தருக்கு பிரியமாய் கனிகளை கொடுக்க, கர்த்தருக்கு சித்தமானதை நம்முடைய வாழ்க்கையிலே செய்ய கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். வேதம் சொல்லுகிறது, மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். பாருங்க, எல்லாரோடவும் எல்லா உறவுகளோடும் நம்ம சமாதானமாக வாழும்போது கடவுளுடைய பிள்ளையாவே ஆயிடுறோம். ஏதாவது வசனம் சொல்லுது, தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே யாரிடமோ நமக்கு பிரச்சனைகள் சண்டைகள் வேண்டாம். எல்லாரோடையும் கூடுமானால் எல்லார் கூடவும் சமாதானமாக இருங்கள் என்று வேதம் நம்மை வலியுறுத்துகிறது. கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிவோமானால் நிச்சயமாகவே யாரோட நாம் சமாதானமாக இருந்து இந்த உலகத்திலே வாழ மட்டும் கர்த்தருக்கேற்ற கனிகளை கொடுக்கிறவர்களா இருப்போம். ஆஹ் இன்னைக்கு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க, ஆஹ் இந்த உறவு வேண்டாம், எல்லா உறவுக்கும் நான் முற்றுப்புள்ளி வைக்கிறேன்னு சொல்றாங்க. ஆனால் முற்றுப்புள்ளி வைங்க, கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்துல முற்றுப்புள்ளி வைங்க. கர்த்தருக்கு பிடிக்காத பாவத்தை செய்யாம இருப்பதற்கு முற்றுப்புள்ளி வைங்க. இந்த உலக பிரகாரமான காரியங்களிலே இருதயத்தை செலுத்தி தன் ஜீவனை நஷ்டப்படுத்தி கொள்கிற காரியங்களில் முற்றுப்புள்ளி வைங்க, தப்பு கிடையாது. ஆனா உங்களை நேசிக்கிற யாரிடத்திலும் நீங்கள் முற்றுப்புள்ளி வைத்து உங்கள் ஜீவனை நீங்கள் உங்களுடைய சந்தோஷத்தை நீங்கள் கெடுத்துக் கொள்ளக்கூடாது. கர்த்தர் சொல்லுகிறபடி சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது நிமித்தம் நீங்கள் பாக்கியவான்களாய் திகழும்படியாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வார்த்தை இன்றைக்கு உங்களை தேற்றும்படி இயேசு நாமத்தினால் விசுவாசிக்கிறேன். Thank you.